ஜிஆர்டியின் காதனி கொண்டாட்டம் விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள் அனைவரையும் தலையாட்ட வையுங்கள் ஜிஆர்டி ஜுவலர்ஸ் கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் சுவாமிநாதன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம் சுவாமிநாதனோட கசின் ஷங்கர் நீங்கள் வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் நம்ம இருந்து வரோம் சரி செங்குந்த முதலியார் கம்யூனிட்டி சரி அத்த பையனுக்காக தான் வந்து வரன் பார்த்துட்டு பார்க்குறீங்க சரி ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவரோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சரி ரைட் ஓகே அவங்க அப்பா அம்மா எல்லாம் அங்கே நெய்வேலில் ஆ ஆமாம் நெய்வேலில் இருக்காங்க என்எல்சி ரிட்டையர்டு எம்ப்ளாயி அவங்க ஓ ரைட் ரைட் ஓகே சொல்லுங்கள் சுவாமிநாதன் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க என்ன படிச்சிருக்கீங்க பிகாம் படிச்சுட்டு எம்ஏ படித்தேன் சரி நான் ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சார் சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனராக பிஹேவியல் ட்ரைனிங்கில் இருந்தேன் அதுக்கப்புறம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்ல க்ரியேட்டிவ் சூப்பர்வைசரா ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ லைகா லேயா லைக்கால தான் சார் வெரி குட் மனைவி எப்படி வேணும் ரொம்ப எதிர்பார்ப்புலாம் இல்லை சார் சிம்பிளா ஹம்பிளா எனக்கு இணையான ஒரு பேசிக்கான டிகிரி இருந்தால் போதுங்க சரி உடனடியாக கல்யாணம் ஆகிடும் ஓகே தேங்க்யூ சார் நல்ல மனைவி வருவாங்க சிறந்த முறையில் உங்கள் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் எஸ் சுவாமிநாதன் வயது முப்பத்தி ஒன்பது எம் முடித்தவர் கிரியேட்டிவ் சூப்பர்வைசராக சென்னையில் லைகா ப்ரொடக்ஷன்ஸில் பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மனமகளை எதிர்பார்க்கிறார் சுவாமிநாதன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவே நைன் சிக்ஸ் ஒன் த்ரீ த்ரீ எயிட் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் திவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி நாலு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் நைன் எயிட் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் எம்காம் மேலும் பிஎட் பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் ஸ்கூல் டீச்சராக இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக அவர் விரும்புகிறாங்க திவ்யா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடங்கடிய அமைந்தன கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஏழு சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் சிஏ முடித்து மேனேஜராக பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் நன்கு படித்து சென்னை சிங்கப்பூர் யூகே அல்லது துபாயில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் செவன் ஜீரோ செவன் ஃபோர் எயிட் ஃபோர் கல்யாண மாலை ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று காஞ்சிபுரம் கலெக்டர் பங்களா எதிரில் ஸ்ரீ லட்சுமி கோவிந்தராஜ் மகாலில் காலை ஒன்பது மாலை மூன்று வரை வந்து பதிவு செய்யுங்கள் பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக் கொள்ளுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் ஜீரோ நிற்கும்

முதல்ல அவரைப்பாரு அப்படின்னு இவங்க நிற்கிறாங்க நியாயம் தானே இந்த தெருவில் இருக்கிற பிள்ளை ஏழை பிள்ளை அப்பாவுக்கு வேலை இல்லை அம்மா பத்து வீட்டில் பாத்திரம் தேய்ச்சி அந்த பிள்ளைய காப்பாற்றுறான் அவன் படிக்கிற பள்ளிக்கூடமும் முனிசிபாலிட்டி பள்ளிக்கூடம் கார்பரேஷன் பள்ளிக்கூடம் பஞ்சாயத்து போர்டு பள்ளிக்கூடம் படிக்கிறான் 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 எதுக்கு சம்பாதிக்கணும்னு படிக்கிறான் சம்பாதிச்சு அவன் தன்னைத்தனை உயர்த்தணும் ஏன் அவன் பக்கத்து வீட்டில் போய் நிற்க முடியலை சொந்தக்காரன் கூட ஆ ஆன யாராவது தேடுறது அப்படின்னு நினைக்கிறான் பக்கத்து வீட்டுக்காரன் கூட நம்மளை மதிக்கலை உறவுகள் நம்மளை விரும்பல அப்புறம் தன்னை விரும்பாத உறவு தன்னை மதிக்காத சொந்தம் அதுக்கடையில் அவன் என்ன செய்ய முடியும் படிக்கிறான் மெல்ல மெல்ல படித்து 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 நல்ல சம்பளம் வாங்க ஆரம்பித்து உட்பாடு அவன் தன்னைத்தானே பார்ப்பான் தான் இருந்த வீடு அதை எடுத்து கட்டுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு லோனை வாங்கி இருக்கிற பணத்தையும் போட்டு அந்த வீட்டைக்கிட்ட கட்டி அதுக்குள்ளே குடிப்புக்கும் போது என்ன சந்தோஷமும் இருக்கும் அவனுக்கு அடுத்தவனுக்கு கொடுக்குறதா அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் நிச்சயம் இருக்காது கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்தான் இப்போ அவன் சாப்பிட்ற சாப்பாடு என்ன சாப்பாடு அதுதாங்க மகிழ்ச்சி ஊரை போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா நம்ம இந்த மூணு பேர் பேசுகிற பேச்சில் பாருங்கள் ஒரு பேரலை அப்படி கொடுக்கலாம்னு நம்ம நினைச்சோம்னா வாங்கிட்டு போகிறவே நம்மளை வாழ்த்தவா செய்வான்னு நினைக்கிறீங்க என்னையாண்ணா ரூபாய் கிட்ட போய் கேட்க போனேன் அவன் என்ன விட பிச்சைக்காரனாக இருப்பான் பொழுதுக்கு பத்து ரூபாயை கொடுக்குறான் ஐயா கேட்டமே ஒரு நூறு ரூபாய் கொடுக்க கூடாது தீராதியா எதுக்கு இந்த வம்பு இது தேவையில்லாத வேலை நம்ம நாலு பேர் பாராட்டுறதுக்காக கொடுக்கணுமா நமக்கு அந்த வேலையா தேவையே இல்லையா ஒரு தத்துவம் சொல்லலாம் அடுத்து போன விரைவில் என்ன செஞ்சானோ என்ன அக்கிரமம் பண்ணினானோ அது முன்னை வினைப்பு மூண்ட மூன்ற செயல் அந்த கர்மத்தை கழிக்க அவனால் முடியலைனா நம்ம செஞ்சு அவன் ஆளே ஆயிடுவானா இடியா அவன் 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 கர்மத்தை அவன் தான் தீக்கணும் போகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தத்துவம் வேறு நம்மகிட்ட இருக்குது ஏற்கனவே அதை சார்ந்து நிற்கிறாங்க இவங்க ஆனால் இவங்க வந்த ஒரு பாடு என்ன ஆகுது அது விதியாக இருந்தாலும் பாரதி சொன்னான் இனி ஒரு விதி செய்வோம்னா முன்ன ஒரு விதி இருக்குது ஆனால் இவன் என்ன செஞ்சிட்டாதே லேய் இல்லை தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜகத்தனை அழித்துடுவோம் அப்படின்னு எப்ப சொல்கிறானோ அப்போ பிறரை பார்க்கிற மனசு அவனுக்கு வந்துருச்சு இவங்க என்ன சொல்றாங்க பக்கத்து இருப்பவன் துன்பம் தன்னை பார்க்க போறாதவன் புண்ணிய மூர்த்தினார் புண்ணியமூர்த்தின்னு சொல்லிட்டானாலே பெரிய விஷயம் இல்லை அது மட்டுமல்ல முற்றிடும் வண்ணம் உழைப்பவன் யோகியிடான யோகி ரொம்ப பெரிய ஆளு அவன் ஆனந்த லயத்தில் இருக்கிறான் அவன் தன்னை மறந்த லயத்தில் இருக்கிறான் உலகம் அவனுக்குள்ள அது எங்கேயோ போயிருச்சு ஆனந்த வெள்ளத்துக்குள் அமிழ்ந்து கிடக்கிறவன் அப்படிப்பட்டவனாக ஆகணும் அதுதான் நல்லது ஊருக்கு உதவிடார் இவங்க சொல்றாங்க என்னங்க செய்யலாம் எதை வச்சு பார்க்கலாம் மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் பிறருக்கு உதவுவதா நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுகப்பட படிப்பில் கோகுல கிருஷ்ணன் அவரை அறிமுகப்படுத்துகிறோம் அம்மா சுமதி நீங்கள் வந்துருக்கிறீங்க சொல்லுங்கள் குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா நாங்கள் நாயுடு முத்துராஜா கேஸ் சார் சரி எங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க சரி பையன் பெரிய வந்த முத கோகுல கிருஷ்ணன் சரி பொண்ணு ஸ்ரீவித்யா அவங்களுக்கு கல்யாணம் எடுத்து பிஇ சிவில் பண்ணாங்க கல்யாணம் மூணு வருஷம் ஆகுது சரி பையன் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ப்ரைவேட் கன்சல்ட் ஒர்க் பண்ணுறான் கோயம்பேடில் சரி டெப்டி மேனேஜராக இருக்காங்க ஓகே அவருக்கு நல்ல ஒரு மனைவி வரணும் சரி எங்க வீட்டுக்கு ஒரு நல்ல பொண்ணு மருமகளா வரணும் நிச்சயமா கொஞ்சம் செட்டில்டு ஃபேமிலி சரி சரி பையனுக்கு எந்த கமிட்மென்ட்ஸும் கிடையாது நல்ல குட் மேனர்ஸ் அண்ட் வெல் బిహేవియర్ கொஞ்சம் பொறுப்பானவன் ஓகே நல்ல குடும்பத்துல இருந்து பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வரணும் நல்ல பெண் நல்ல அருமையான பெண் வருவாங்க இந்த நேர்ச்சில வந்து கலந்துட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் எஸ் எம் கோகுலகிருஷ்ணன் வயது முப்பத்தி ஐந்து பி மெக்கானிக்கல் முடித்தவர் அசிஸ்டன்ட் மேனேஜராக தனியார் நிறுவனத்தில் சென்னையில் பணியில் உள்ளவர் இவர் பட்டதாரி மனங்களை எதிர்பார்க்கிறார் கோகுலகிருஷ்ணன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தலத்தில் இவரது பதிவேன் எயிட் செவன் போர் எயிட் ஜீரோ எயிட் மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மீனாட்சி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி எட்டு கல்யாண மாலை டாட் காம்ல இவங்களது பதிவு எண் டபுள் நைன் ஜீரோ செவன் செவன் ஃபைவ் பிஇ மேலும் எம்பிஏ பண்ணிருக்கிறாங்க பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க மீனாட்சி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்ததை கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை மார்ச் பதினாறு மற்றும் பதினேழு தேதிகளில் அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று கோயம்புத்தூர் ராம்நகர் ஸ்ரீ ஐயப்பன் பூஜா சங்கத்தில் நடைபெற உள்ளது தொடர்ந்து மார்ச் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு தேதிகளில் வேலூர் கொசப்பேட்டை பேபி மஹாலில் நடைபெற உள்ளது வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல் பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங் கட்டாயம் வாருங்கள் மேலும் இவரங்களுக்கு 9840891300 all other 9840891500 Kerry India Logistics is one of the very few companies in India we are different you will see the difference in all our service levels <laughs> தண்ணீர் எட்டி கொள்வதா பிறருக்கு உதவுவதா நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது நம்ம மதுரை வீட்டில ஒரு பாண்டியன் போலவன் ஒரு பையன் ஒரு ஆள் ஒரு பிச்சைக்கார் அவர் அங்கங்கே அங்கங்கே பிச்சை எடுத்து போய் அந்த பணத்தை கொடுக்கிட்டு போய் பத்தாயிரம் ஒரு லட்சம்னு ஆன விற்பாடு நேராக கலெக்டர்கிட்ட போய் மதுரை கலெக்டர்ட்ட போய் கையில் கொடுத்துட்டு ஐயா இதை எதுக்காவது பயன்படுத்துங்க இது எந்த எந்த கடமையில் சேர்ப்பீங்க நீங்கள் அவரே கஞ்சி செத்த ஆளு கப்பரே கையில் வச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருக்காரு ஆனால் வாங்குவது யாருக்காகன்றாரு எனக்காக இல்லை இது எனக்காக இல்லை உங்களுக்காக இந்த உலகத்துக்காக பிச்சை எடுத்துக்கு கூட பலனை வழிகளை வைப்பேன் நான் எடுக்கிற பிச்சை இன்னொருவரை மகிழ வைக்குமானால் பிச்சை எடுக்க தவற மாட்டேன் என்று சொல்கிற உள்ளம் இருக்கு பாருங்க அந்த உள்ளத்தை எப்போ ஒருத்தர் கொண்டு வந்தாரோ நமக்கு இது யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா இன்னொரு தளம் இருக்கு சமூக தளம் ஒரு காலத்தில் அந்த ஊருக்குள்ளே பணக்காரர்கள் நிலத்தில் இவங்க வேலை பார்க்கணும் நிலம் உடமையாளருக்கு சொந்தம் ஜமீனுக்கு சொந்தம் இவங்க வேலை பார்க்கலாம் கூப்பிட்ட நேரம் வேலைக்கு வரணும் சம்பளம் கிடையாது அதுக்கு வெட்டி வேலைன்னு பேரு அன்னைக்கு அதுக்கு பேரு வெட்டி வேலை சரி சம்பளம் இல்லை சரி சட்டை போடலாமா ஆணும் போடக்கூடாது பெண்ணும் போடக்கூடாது இடுப்புல துண்டு மட்டும் தான் கட்டலாம் ஆணும் அப்படியே பெண்ணும் அப்படியே ஒருவேளை வீட்டுக்குள்ளே மறைஞ்சிருக்கும் போது தன்னை வீட்டுக்குள்ளே மறைச்சிருக்கிறாளா அப்படின்னா பெரியவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க மரியாதை என்ன தெரியுமா மேலே போட்டிருக்க துணியை எடுத்துட்டு கீழே போட்டு நிற்கணும் அப்படி தான் அவங்களுக்கு மரியாதை யாருக்கு அந்த பெரியவர்களுக்கு மரியாதை செருப்பு போடலாமா போடக்கூடாது லாமா அத மழை பெய்யுதியா பிடிக்க கூடாது இதுதான் அன்னைக்கு அங்க இருந்த சட்டம் அது மட்டும் இல்லை பொம்பளை பிள்ளை மார்பு வளர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா வரி கட்டணும் அதுக்கு ஒரு வரி பேர் பேர் இருக்கு இப்படி இருக்கிற யுகத்தில் எந்த நிலத்தில் இந்த தொழிலாளிகள் போய் வேலை பார்க்குறாங்களோ அந்த நில உடமையாளனே ஒரு நாள் விழித்து பார்க்குறாங்க அவனுக்கு புதுசாக வந்துடுது ஹே இது பாவம் அல்லவா ஏன் நிலத்தில் வந்து விளக்கக்கூடியவங்களுக்கு இருவது தண்டனையாக அல்லவா இருக்கு அப்படின்னு நாராயணகுருன்னு ஒருத்தர் இன்னொரு பக்கம் ராமன் பிள்ளை அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க இல்லை இது ஒடுக்குகிற இந்த வேலை கூடாது அவர்களுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி தன் சொத்தை இழந்து நாராயண பிள்ளை ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார் நான் சிறைப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை இந்த மக்களை விடுவிப்பது தான் வேலை என்று எங்க கேரளாவில் இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க ஒரு சமூகத்தை ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று சொல்லிவிட்டு ஆடுவோமே பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று யாரு இல்லாதவன் வாழ்வதற்கு வழி இல்லாதவன் நாளைய உலகத்திலே வாழ்வதற்கு அவனுக்கு எதுவும் இல்லை அடுத்த நாள் அவன் வீட்டில் காய்ச்சுவதற்கு அரிசி இல்லை ஆனாலும் கூட அவன் அடைந்த ஆனந்தம் இருக்கிறதே அது அவன் அடைந்த ஆனந்தம் அல்ல நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்ற ஆனந்தத்துக்காக அவன் ஆடி பாடுகிறான் என்று சொன்னால் பெரியவர்களை பாருங்க ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் அடக்கப்பட்ட சமுதாயம் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று என்ன ஆரம்பித்தால் நிச்சயமாக கல்வி வரும் செல்வம் வரும் மனிதர்கள் நிமிர்ந்து நிற்பார்கள் எல்லோரும் சமம் என்ற காலம் வரும் என்று நிலை வருகிறது அல்லவா அதற்காக அவர்களுடைய ஆனந்தத்திற்காக தன்னுடைய ஆனந்தம் அல்ல அடுத்தவர்களுடைய ஆனந்தத்திற்காக எவன் உழைக்கிறானோ எவன் பாடுபடுகிறானோ அதுதாயா ஆனந்தம் அந்த தாயா மகிழ்ச்சி தான் தனக்கு கிடைப்பதிலே மகிழ்ச்சி அல்ல தாய் அடைகிற மகிழ்ச்சி இருக்கிறதே அவள் தன் பிள்ளை படுகிற பயணத்தை பார்த்து அழுகிறாள் தன் பிள்ளை வழுகிற வளர்ச்சியை பார்த்து நிமிகிறாள் பெருமை கொள்கிறாள் கவிஞனும் சரி அறிஞனும் சரி அவனுடைய மகிழ்ச்சியில் அல்ல அடுத்த ஒரு மகிழ்ச்சியில் ஒரு காலம் ஒரு அரசு நிலைப்பது என்று சொன்னால் அடுத்த நாட்டை போய் கொள்ளையடிப்பதுதான் மகிழ்ச்சி அடுத்தவழை சொத்தை கொண்டு வந்து அனுபவிப்பதுதான் மகிழ்ச்சி ஆனால் இன்றைக்கு பக்கத்து நாட்டுக்குள்ளே தீப்பிடித்து விட்டால் இந்த நாடு அள்ளி கொடுக்கிறது அடுத்த நாட்டிற்கு அள்ளி கொடுக்கிறது பெற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் நன்றாக இருந்தால்தான் நான் நன்றாக இருக்க முடியும் என்று மகிழ்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு இந்த வேடையில் அமர்ந்திருப்பதற்கு காரணம் என கற்றுக் கொடுத்தவர்கள் கொடுத்த கொடை அதை நான் முறையாக செய்திருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் ஒரு சிறு இயக்கத்தை தூய்மை விழிகள் என்று மாற்றுத்திறனாளிகள் இயக்கம் அதற்கு ஒரு சிறு தொண்டு நான் அப்போது அப்போதைக்கு அப்போது செய்து கொண்டிருக்கிறோம் அந்த பிள்ளைகள் இங்கே வந்திருக்கக்கூடும் அத்தனை பேரும் படிக்கிறார்கள் முதுகலை படிக்கிறார்கள் இளங்கலை படிக்கிறார்கள் அவர்கள் நிறுவனத்திற்கு ஒரு பத்து லட்சம் ரூபாயை இந்த பணம் நீங்கள் கொடுத்தது காலாகாலமாக நான் சம்பாதித்த பட்டிமன்ற பணம் இதை இந்த மேடையிலே கொடுப்பதற்கும் அவர்கள் மேடையில் அழைத்து சிறப்பிப்பதற்கும் இசைவு தந்த கல்யாண மாலை ஐயா மோகன் அவர்கள் அவங்க அம்மா மீனா அவர்கள் அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்வு இல்லை அந்த பெரியவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன் பெரியவர்களே மகிழ்ச்சி என்பது புறரை மகிழிப்பதுதான் புறரை தான் குரர் எழுந்தான் அதை நாமும் எடுவோம் என்ற அடக்கம் அந்த நிலையை இன்றைக்கு கல்யாண மாலை தங்களுக்கு அடைந்த மகிழ்ச்சியாக அதை கருதவில்லை நீங்களும் நானும் அடைகிற மகிழ்ச்சியாக நினைத்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் உங்கள் சார்பிலே அந்த குடும்பத்துக்கு நன்றி கூறி மகிழ்ச்சி என்பது யாதென்றால் குரலை உயர்த்துவதில் தான் மண்ணை நிமிதில் தான் வணக்கம் பெண்களை போற்றுவோம் கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் அடுத்த வாரம் முதல் பெண்மை வாழ்க வென்று கூட்டிடுவோம் அடா வார்த்தையை பேசாமல் பெண்மையை நாம் போற்ற முடியாது நான் வந்துட்டு எல்லாருக்கும் குரு எல்லாருக்கும் குரு என்ன சொன்னா எல்லாருக்கும் குரு இல்லை எல்லாரும் எனக்கு குரு எல்லாருக்கிட்டே நான் கத்துக்கிறேன் எனக்கும் சம்பந்தமே இல்லை நான் பணம் வாங்கி தான் எனக்கு பழக்கம் கொடுத்தே பழக்கம் இல்லை எங்க பாட்டி இருந்த மாதிரி எங்க அம்மா இல்லை எங்க அம்மா இருந்த மாதிரி நான் இல்லை நான் இருக்கிற மாதிரி என்னோட பொண்ணு இல்லை வேலை பார்த்து ஆண்களை போய் கேட்டு எத்தனையோ புண்ணியம் பண்ணி ஒரு பெண்ணாக பிறக்க முடியும்